வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra two one three four Ojo mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மகேந்திரா மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு புஷ் டைப் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு மூணு கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ரொட்டவேட்டருங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra two one three four Ojo mini tractor வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஒரே ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய ஓஜோ மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் மினி டிராக்டர் கூட இருக்கக்கூடிய விவசாய உபகரணங்கள் அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது இப்போ இது போன்ற மினி டிராக்டர் மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra two one three four Ojo mini டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே கமல இந்த டயர் ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டில் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட மினி டிராக்டருங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பாக்கையில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே செய்ய முடியுங்க. வாழை மரங்களுக்கு வந்து இடையே பட்டம் கட்டும் பணி, பார் கட்டும் பணி, பாத்தி கட்டும் பணி, அனைத்து விவசாய பணிகளுக்குமே இந்த வண்டி வந்து சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்லா அதிக இழுவைத்திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் டைப் கலப்பைங்க. ஜாம் கொண்ட புஷ் டைப் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய புஷ் கலப்பைங்க. புத்தம்புது கலப்பைங்க. குறைந்த மணி நேரம் தான் கூட உபயோகப்படுத்தலைங்க. மண்லேயே இது வரைக்கும் போடாத கலப்பைங்க. புஷ் கலப்பை அப்படியே புதுசாக அப்படியே இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொத்து கலப்பைங்க. மூணு கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னா புதுசு போட்ட வாக்கில் அப்படியே இருக்குதுங்க. மண்லேயே பயன்படுத்த கிடையாதுங்க. ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய மூணு கொத்து கலப்பைங்க. ஏடெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்து போட்டிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ரொட்டவேட்டருங்க. முன்பின் ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டருங்க. இரண்டு புறமே வந்து வசதிகளில் ஓட்ட முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழை மரங்களுக்கிடையே ப ம பட்டங்களுக்கு மண் எடுத்தும் கட்டும் பணிகளுக்கு இந்த ரொட்டவேட்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடாக மண் ஏற்றி போ கட்டுறதுக்கு இந்த ரொட்டவேட்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. ஃபார்வேர்டு ரிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரொட்டவேட்டரும் கொடுத்துட்றாங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா இரண்டு கலப்பை ரொட்டவேட்டர் சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகே உள்ள எருக்கலந்தோட்டம் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி இரண்டு கலப்பை ரொட்டவேட்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய மினி டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மினி டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.